நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படி மாட்டிக்கிட்டீங்களே பங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி வசமாக இப்படி சிக்கிக்கிட்டீங்களே பாகிஸ்தான் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏற்கனவே நம்மளுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில, ஆப்கான் தாலிபான்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு அப்படின்றது ஒரு பெரிய கேப் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் க்ளோஸாக வந்துருக்கிறோம், ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்றது இருக்குது. இப்போ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய பெரிய பகைமையினால பிரச்சனை இப்போ முத்திக்கிச்சு. ஸோ அந்த சூழ்நிலையினால நம்மளும் ஆப்கானிஸ்தானும் இன்னமும் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை முக்கியமாக அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பதினான்காயிரம் தலிபன் ஃபைட்டர்ஸை பாகிஸ்தான் எல்லையில் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க, அடிஷ்னலாக டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு, பீரங்கிகளை தாக்கக்கூடிய ஹெவி கேலிபர் எம்எம் கன்ஸ் எல்லாத்தையுமே பார்டரில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து பலராலும் மிகவும் ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆப்கான் தாலிபான்களை வளர்த்து விட்டதே பாகிஸ்தான் தான். ஆனால் அவங்களுக்கு எதிராக இப்போ ஆப்கான் தாலிபான்கள் பெரிய அளவுக்கு திரும்பி இருக்கிறாங்க. ஒரு போர் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம், மோசமான ஒரு சுச்சுவேஷன் இப்போ எல்லையில் ஏற்பட்டிருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு பயங்கரமான கிளாஷ் ஏற்படலாம், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பெரிய மோதல் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி அச்சப்படுறாங்க. எல்லையோர மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும், ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய எல்லையோர மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அச்சப்படுறாங்க. ஆப்கான் தாலிபான்ஸ் எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய முடிவை வந்து எடுத்தாங்க, எல்லையில இவ்வளோ பெரிய அளவுக்கு ஃபைட்டர்ஸை டெப்ளாய் பண்றாங்க, காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் தான். இந்த செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தான் சும்மா இல்லாம ஆப்கானிஸ்தான் எல்லையில வசிக்கக்கூடிய மக்கள் மீது குண்டுகள் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு கிராமத்தை பெரிய அளவுக்கு தாக்கி அடிச்சிருக்கிறாங்க. இதுல அறுபது அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆப்கான் தாலிபான் என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவி பொதுமக்கள் தான் பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாகிஸ்தான் தாலிபான்களும் இதைத்தான் சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் யாரை குறி வச்சிருக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் தாலிபான்களை, அது வந்து ஒரு பயங்கரவாத இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாகிஸ்தான் தாலிபான்ஸ் தான் குறி வச்சிருக்கிறாங்க. ஆனா இறந்தது அப்பாவி பொதுமக்கள். அதனால இப்போ ஆப்கான் தாலிபான்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நாங்க சும்மா இருக்க மாட்டோம், பாகிஸ்தானுக்கு கண்டிப்பா பயங்கரமான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லியிருக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாம பெரிய அளவுக்கு படைகளை எல்லைகளை நோக்கி வந்து நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் மாபெரும் பதற்றமான சூழ்நிலை, சுச்சுவேஷன் பெரிய அளவுக்கு யூட்டனா பாகிஸ்தானுக்கு எதிராகவே மாறிடுச்சு. தான் வளர்த்து விட்ட கண்ணுக்குட்டி தனக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி நிலைமை மாறிடுச்சு. நம்ம முதல்லலாம் எப்படி சூழ்நிலை இருந்தது அப்படின்னா, ஐயோ ஆப்கானிஸ்தான்ல தலிபான்கள் வந்துட்டாங்களா, இனிமேல் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இணைஞ்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்படுவாங்க, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் காஷ்மீரை தாக்குவதற்கு சாலைகள் அமைச்சு கொடுப்பாங்க, இந்தியா ரொம்ப கவனமாக இருக்கணும், இந்தியாவுக்கு ஒரு பேராபத்து அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த சூழ்நிலை அது இப்போ எப்படி மாறி இருக்கு பாருங்க. இதுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய கடுப்பாக வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு இன்னும் ஒரு பெரிய காண்டு என்ன அப்படின்னா, நாளுக்கு நாள் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கொலாபரேஷன் அப்படின்றது அதிகரித்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பாகிஸ்தான் எல்லா விஷயத்தையுமே எதிர்கொண்டு ஒரு போருக்கு தயாராக இருக்கிறார்கள். மேற்கு பகுதியில், மேற்கு எல்லையில் ஒரு போருக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் வந்து டோட்டல் அலர்ட்ல வந்து இருக்கு. நான் போன வீடியோவிலே சொன்னேன் அப்படின்னா, பாகிஸ்தான் தலிபன்கள் பாகிஸ்தான் ஏர்பேசஸ் மீது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வந்திருக்கிறது நண்பர்களே. இப்போ பாகிஸ்தான் ரொம்ப பயப்படுறாங்க ஆப்கானிஸ்தானை பார்த்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லை பல இடத்துல ஓப்பனாக வந்துருக்கு, தலிபன்கள் ஈஸியாக உள்ளே வந்துடலாம். ஏற்கனவே நிறைய ஆப்கன் ரெஃப்யூஜிஸ் பாகிஸ்தானில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம வெளியேற்றணும், நம்ம நாட்டுக்கு எதிராகவே அவங்க திரும்பிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களையும் பாகிஸ்தான் வெளியேற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. பார்டர் ஃபென்சிங்கை மேற்கு பகுதியில் அந்த எல்லையில் அந்த துரந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியில் பெரிய அளவுக்கு ஃபென்சிங் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி அவங்களுடைய மீடியா விங் வந்து செய்தியாளர்கள்கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாங்க, ஆப்கானிஸ்தானோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு பாகிஸ்தானில் பெரிய அளவுக்கு பேசப்படுற முக்கியமான விஷயம் அவங்களுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனை, இப்போ சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்றதான். ஒரு காலத்தில் இந்தியாவை பற்றி தான் வந்து அவங்க ரொம்ப பேசுவாங்க, இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் துப்பாக்கி சூடு நடந்தது, இந்த மாதிரிலாம் செய்திகள் வந்து வரும். இப்போ நிலைமை பாருங்க, அவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து தான் வருது நண்பர்களே. இன்னைக்கு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி மீடியாவின் பத்திரிகையாளர்கிட்ட பேசினாங்கல்ல, அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து பேசியிருக்கிறார். அதுல இந்தியா சம்பந்தமா ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த ஆண்டுல கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு சீஸ்ஃபயர் வயலேஷன்ஸ் பண்ணியிருக்கிறோமா, அதாவது அக்ரிமெண்ட்டை மீறி நம்ம வந்து அத்து மீறி பாகிஸ்தான் சைடு எல்ஓசியில் துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. எப்பயுமே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவதற்காக, அவங்கள வந்து உள்நாட்டு பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக இந்தியா மீது ஒரு குற்றச்சாட்டை பாகிஸ்தான் வழக்கமாக வைப்பது உண்டு. இந்த முறை அதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரா இந்திய உளவு உளவு அமைப்பு பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம பண்ணிட்டு அவங்க பண்ணதான் வந்துட்டு சொல்றது. அந்த மாதிரி இந்தியா நிறைய ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் வந்துட்டு பண்றாங்க. அதை வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வந்து வைரல் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மி மக்களை, அவங்க நாட்டு மக்களை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திசை திருப்புவதற்காக, பாகிஸ்தான் ராணுவத்தை ஒரு மையமான ஒரு இடத்துல, ஒரு முக்கியமான இடத்துல வச்சுக்கிறதுக்காக இப்படிதான் பாகிஸ்தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப பதற்றமாக தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை தான் இது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி. ஏற்கனவே ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை மேற்கத்திய நாடுகள்கிட்ட இருந்து வந்த ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை உக்ரைன் இழந்துட்டாங்க. இப்போ இரண்டாவதாக ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை உக்ரைன் இழந்திருக்கிறாங்க. ஜஃபோர்சியா பகுதியில் ரஷ்யா வந்து ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. இப்போ உக்ரைனுக்கு இந்த மேற்கத்திய வெப்ப ஆயுதங்கள்னால, பெரிய நவீனமான ஆயுதங்கள்னால களத்தில் எந்த விதமான பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் வரலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எஃப் சிக்ஸ்டீன் வந்து நாங்கள் இது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம், பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் இடத்த கைப்பற்றிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் முன்னாடி பேசி வந்துட்டு இருந்தாங்க. எஃப் சிக்ஸ்டீன் வந்துருச்சு, டெப்ளாய் பண்ணிட்டீங்க, பெரிய அளவுக்கு மாற்றம் நிகழல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் நாங்கள் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கினதை ரஷ்யாவுக்குள்ளே அடித்தோம் அப்படின்னா பெரிய மாற்றம் நிகழும், நாங்கள் வந்து இடத்த திருப்பி கேப்சர் பண்ணுவோம், ரஷ்யா பின்னாடி போவாங்க அப்படின்லாம் உக்ரைன் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் பெருசாக கை கொடுக்கல. ரஷ்யா இன்ச் பை இன்ச்சாக இன்னமும் டொனஸ் பகுதியில் முன்னேறி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. சிறு சிறு கிராமங்களை கைப்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைவசம் இருக்கக்கூடிய இந்த ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல நிறையா பயன்படுத்தினாங்க, ரஷ்யாவுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எதுவும் நடக்கலை. இப்போ அதனால இருக்கக்கூடிய அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். அடுத்து ட்ரம்ப் வர போறாருப்பா, அவர் இந்த மிசைல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து வழங்க போவது கிடையாது, அதனால நம்ம இதை மிச்சம் இருக்கிறத ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உக்ரைன் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, இப்படிப்பட்ட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை நம்ம உக்ரைனுக்கு வழங்கி அதை தாக்க அனுமதிச்சது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஓப்பனாக வந்து சொல்லிட்டாரு. அதனால இப்போ உக்ரைன் ரொம்ப கவனமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நாட்டோ அஃபீஷியல் ஒருத்தரும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வெஸ்டர்ன் வெப்பன்ஸ் குறிப்பாக இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் இப்போ உக்ரைனுக்கு பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்றது ஒரு ஸ்டேல்மேட்டை நோக்கி வந்து போகுதோ, எந்த முடிவும் இப்போ இதுக்கு அடுத்து பெருசாக எதுவும் இல்லாமல் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ட்ரம்ப் வந்ததற்கப்புறம் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ புட்டினும் திருப்பி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸ்லோவேக்கியா வந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தையை புரோக்கர் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் புட்டின் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில உக்ரைன் பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது, அவங்க இழந்த பகுதியை பெருசாக எதுவும் மீட்டெடுத்துட முடியாது. இப்போ நடக்கக்கூடிய அந்த மோதல் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேஸ்ட்டு, தேவையில்லாமல் வந்து உயிரை பறி கொடுக்குற மாதிரி, தேவையில்லாமல் ஒரு உயிரை கொண்டு போய் நெருப்பில் போடுற மாதிரி தான். அதனால எந்த மாற்றங்களும் வந்து நிகழாது. ரஷ்யாவுக்கு வேணால் ஒரு பெரிய முன்னேற்றம் நிகழும். ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உக்ரைன் வந்து ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறதா நல்லது நண்பர்களே. சரி, இறுதியாக பங்களாதேஷ் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அவங்கள இந்தியா எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணணும், வங்கதேசத்துக்கு அனுப்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபார்மலாக அவங்களுடைய வெளியுறவுத்துறை நம்மளுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சுட்டாங்க, இந்த வாரம் வந்து வச்சாங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல அப்படின்னா திருப்பியும் வந்து நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட் வைப்போம், ஒரு நோட் ஆஃப் அர்ஜென்சியை நாங்கள் வைப்போம், எங்களுக்கு வந்து இமீடியட்டாக அந்த விஷயத்தை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி வைப்போம், அடுத்த கட்ட நகர்வுகளை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம நடந்துக்கிறத வச்சு அவங்க இன்னமும் ரொம்ப தீவிரமாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது நண்பர்களே. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறாங்க, பாகிஸ்தான் இன்னொரு பக்கம் வங்கதேசத்துக்கு கொம்பு சீவி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய வெறுப்பு எல்லாம் இப்போ ஆட்சியில் உட்காந்துருக்கிறாங்கல்ல அவங்க, அப்புறம் இன்னும் ஒரு சில பிரிவினைவாத அமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய மதம் சார்ந்த அமைப்பு, அவங்களுடைய வெறுப்பெல்லாம் ஷேக் ஹசீனா மீது வந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து நிறைய வழக்குகள் அந்த அம்மா மீது போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அந்த அம்மாவை திருப்பி வந்து வங்கதேசத்துக்கு கொண்டு வரல அப்படின்னா அது ஒரு பெரிய தோல்வி மாதிரி வந்து அவங்க பார்க்குறாங்க. ஷேக் ஹசீனா அம்மாவை வங்கதேசத்துக்கு விட்டுற போவது கிடையாது. ஸோ அதனால் இரண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் இன்னமும் தீவிரமாகும் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. முக்கியமான விஷயம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலராக இதே மாதிரியான செய்திகளை தான் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.